வணக்கம் ஏகே ஆர்கானிக்ஸ்லேருந்து குமரேசன் பேசுகிறேங்க திருச்செங்கோட்டிலேருந்து. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆ, சித்தானந்தூர் பக்கத்தில் பெருங்குறிச்சி கிராமத்தில் சிவகுமார் அண்ணாவுக்கு வந்து நாங்கள் வந்து மரவள்ளி கொடுத்துருந்தோம்.
பெருங்குறிச்சி
ஆம், அது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அறுவடை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த அறுவடை பண்ணுறதுக்கு முன்னாடி அது அவருடைய முதல் அறிமுகமாக சொல்லலாம். அது அவர் பொருள் கொடுத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெங்கடேஷ் அண்ணா, காசி அண்ணா அண்டு வைகைக்குமார் அண்ணா மூணு பேரும் கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு அவியில அறிமுகமாக சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காட்டுக்கார அண்ணா கிட்ட கேட்கலாம். வெங்கடேஷ் அண்ணா, நீங்கள் உங்களை ஃபஸ்ட்டு அறிமுகமாகுங்க.
வணக்கம் ஐயா, நான் வெங்கடேஸ்வரன் என் பேர். நான் இப்போ வந்து சிவகுமாருக்கு கொடுத்துருந்தேன். முதல்ல முதல்ல ஈல்டு ஏற்கனவே ஈல்டு நல்லா ஈல்டு எடுத்திருந்தாரு. ஒரு மூணு ஏக்கர் நல்லா ஈல்டு எடுத்திருந்தாரு. இப்போ மறுபடியும் ரெண்டாவது பேட்ச் இப்போ கொடுக்குற இந்த ஏரியா வந்து இப்போ வந்துருக்குது வந்து இப்போ வந்து நாங்கள் பார்த்தோம், கிழங்கு நல்லா இருக்குது. அவரே கேளுங்க, ரிசல்ட் என்னன்னு அவரே சொல்லுவார்.
அண்ணா வணக்கம் நாங்கள் ஏகே ஆர்கானிக் மூலியமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை உரங்கள் கொடுத்துருந்தோம்.
வணக்கம் வணக்கம்
இப்போ அதை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க. அது வந்து உங்களுக்கு எப்படிங்கண்ணா ரிசல்ட் எப்படிங்கண்ணா வந்திருக்கு?
வணக்கங்க. பரமத்தி வேலூர் தாலுக்கா பெருங்குறிச்சி கிராமம். என் பேர் சிவகுமார், விவசாயி. ஏற்கனவே ஒரு பேட்டியில் என்னோடய ஃபீல்டு மற்ற ஈல்டெல்லாம் பார்த்துருந்தீங்க. ஸோ என்ன ஒரு ஹாப்பி அப்படின்னா, இந்த இயற்கை உரம் பண்ண பண்ண இன்னும் பக்கத்தில் இருக்கிற காட்டுக்காரங்களும் எப்படா இவனுக்கு மட்டும் ஈல்டு இப்படி வருது, இந்த மாதிரி பாயிண்ட் வருது.
அது அது
முள்ளுவாடிங்கிறத பொறுத்த வரைக்கும் நம்ம ஏரியாவிலேயே பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி ஆறு இந்த ரேஞ்சுக்கு மேலே வந்ததே இல்லை.
வந்தது
இது பார்த்தீங்கன்னா முப்பது பாயிண்டே வந்துருச்சு.
முப்பது பாயிண்ட் க்ளோஸ் ஆயிடுச்சு.
க்ளோஸ் ஆயிடுச்சு இருபத்தெட்டு க்ளோஸு
எனக்கு தெரிஞ்சு முள்ளுவாடி இந்த வருஷம் க்ளோஸ் ஆனது எனக்கு தெரிஞ்சு உங்கள் காடு மட்டும்தான்.
ஆமாம் கண்டிப்பாக முள்ளுவாடியில் அவர் வண்டிக்காரர் பார்த்துட்டு ரொம்ப இருபத்தி ஒன்பதரை ப்ளஸ் முப்பது வந்துருச்சு.
முப்பது வந்து
அப்புறம் அவர் அந்த மாதிரி இவ்வளோ இது வந்து பாயிண்ட் பார்த்தே இல்லைன்ட்டு அவர் டவுட்டே ஆகிப்போச்சு.
அது அது.
அப்புறம் என்ன பண்ணிட்டாரு, மறுபடியும் நாலு நாள் பொறுத்து வந்து அவரே வ- ரெண்டு குச்சியை பிடுங்கி ரெண்டாவது டைமும் போட்டார்.
திரும்ப ரெண்டாவது டைமும் போடுறது
இருபத்தி ஒன்பதரை வந்தது முப்பது வந்துருச்சு ரெண்டாவது முறை.
முப்பது
இதுதான் விஷயம்.
சரி
அஹ் ரெண்டாவது வந்துட்டு இந்த ஏற்கே ஏகே ஆர்கானிக்கில் வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் சப்போர்ட்டிவ் பண்ணி எனக்கு இவ்வளோ தூரம் பண்ணுனதுனால ரொம்ப ஹாப்பி.
சரிங்க
அதனால் என்னோட நான் என்னோட நானே பிரயோஜனப்பட்டுக்கிறது இல்லாமல் எல்லாருமே இதை பார்த்து கண்டிப்பாக நீங்கள் பயன் அடைஞ்சுக்கணும்.
பயன்
அதை வந்து நீங்கள் ஏகே ஆர்கானிக்கை வந்து நீங்கள் நாடுங்க. நானும் சப்போர்ட் பண்ணுறேன். ஏதாவது டவுட்னாலும் கேட்க சொல்லுங்கள்.
சரி
விவசாயி டு விவசாயியாக நான் பேசிக்கிறேன்.
ஓகேங்க ஓகேங்கண்ணா.
நன்றி, வணக்கம்.
இப்போ நேற்றுக்கு நீங்கள் ஒரு ஒரு ஏக்கரா ஃபீல்டு பிடிங்கிருக்கிறீங்க.
எஸ்.
அது வந்து இப்போ நேற்று நம்ம வந்து எடை போட்டாச்சு நேற்று என்ன டன்னேஜ் வந்ததுங்கண்ணா?
ம் நேற்று வந்துங்க இருபத்தி மூணு டன்னு மண் கழிவு போக இருபத்தி ரெண்டு வந்துச்சு அதாவது ஆமாம் ஆமாம் நெட் வெயிட், ஆமாம்.
இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு இப்போ ஒரு ஏக்கராவில் இருபத்தி ரெண்டு டன் மண் கழிச்சது போக இருபத்தி ரெண்டு டன் நெட் வெயிட் வந்திருக்கு. ஓகேங்கண்ணா. இப்போ இன்னைக்கு ஒரு ஏக்கரா ஃபீல்டு பிடுங்கிருப்பாங்க.
ம்.
இன்னைக்கு ஈவினிங் எடை போட்டு பார்த்தா எவ்வளோ வருதுன்னு இன்னைக்கு தெரிஞ்சிடும்.
கண்டிப்பாக தெரிஞ்சிரும். நேற்றை விட இன்னைக்கு வந்து பார்த்தா இன்னொரு அரை டன் சேர்த்தி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு பிடுங்குறவங்களே சொன்னாங்க ம், நண்பர்களே சொன்னாங்க.
சொல்லிக்கிறேன். சரிங்கண்ணா. ஆ அவகிட்டே ஒரு இது கேட்டுக்கலாண்ணா ஆனால் உங்கள் பேர் உங்களுடைய ஊர் அப்படியே அறிமுகமாகுங்கண்ணா.
கண்டிப்பாக எடுத்துங்க எடுத்துங்க
என் பேர் இளையான்.
சரிங்கண்ணா.
சொல்லுங்க சார் சேலம் மாவட்டம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம்
சேலம் மாவட்டம் வாழப்பாடி தாலுக்கா
ஆ.
தேக்கலப்பட்டி பஞ்சாயத்து
மலையாளப்பட்டி ஆமாங்க.
மலையாளப்பட்டி சரிங்கண்ணா இப்போ நீங்கள்
அங்கேருந்து அங்கேருந்து மரவள்ளி கிழங்கு பிடுங்க விவசாயத்துக்கு வந்திருக்கிறோம் ஆமாங்க.
வந்துருக்கிறீங்க. சரிங்கண்ணா இப்போ நீங்கள் வந்து முள்ளுவாடி கிழங்கு இப்போ உங்கள் அண்ணன் காட்டில் பிடிங்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ அந்த கிழங்கு சைஸு, கிழங்கு ஒரு ம செடிக்கு இருக்கிற கிழங்கு எண்ணிக்கையெல்லாம் எப்படிங்கண்ணா இருக்கு?
மித்த காட்டாட இந்த காடு எவ்வளோ பரவாயில்ல, புடங்கிறதுக்கு நல்லா டைட்டாக இல்லை, சு லூஸாகவே நல்லா இருக்குது லூஸாக இருக்குது ஆமாங்க எளிமையாக வருது.
லூஸாக இருக்குது நல்லா எளிமையாக வருது. சரிங்கண்ணா.
நல்லா குச்சி நல்லா ஈல்டுக்கு நல்லா இருக்குது இதில் ஆமாங்க.
நல்லா இருக்கு. சரிங்கண்ணா. இன்னைக்கு பிடிங்கிற ஃபீல்டு எவ்வளோ டன் உங்களுக்கு டன்னேஜ் வரும் ஒரு அப்ராக்சிமேட்டாக இன்னைக்கு இருபத்தி மூணு வந்துடும்.
எனக்கு இருபத்தி மூணு டன்னுக்கு மேலே தான் ஆமாங்க நேற்று டன்னேஜுக்கு இன்றைக்கி மேலே வந்தாலும் கம்மியாக ஆமாம் ம் ஆமாம்
நேற்று இருபத்தி மூணு வந்து டன் இன்னைக்கு வந்துடும். சரிங்கண்ணா முள்ளுவாடியில் இதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு டன்னேஜ் வந்து நீங்கள் பிடிங்கிருக்கிறீங்களா நான் இந்த வருஷத்தில் அது இல்லை
குடியிருக்கிறோம் ஆனால் வந்து அதிகம் இல்லைங்க இந்த மாதிரி காடு அதிகம் தான் அரிச்சு தான் பண்ணியிருக்கிறோம்.
ம் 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 ம்
காடு அதிகம் இது கம்மி தானே அதனால் இந்த ஈல்டு கொண்டாந்துருக்கோம்
ஒரே ஏராவில் இந்த ஈல்டு கொடுக்கல.
ஈல்டு கொடுக்கல. சரி சரி சரி.
ம் ஓகே ஆ நன்றிங்க.
ஓகே, நன்றிங்கண்ணா அப்படியே அறிமுகம் வாங்கண்ணா.
என் பேர் காசிலிங்கம் நான் வந்து சங்ககிரி.
ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா.
சிவகுமார் அண்ணாவுக்கு முத முத அஹ், நம்ம வைகைக்குமார் மூலியமாக வந்தோம்.
ம்.
கரெக்டாக மாதம் மாதம் வந்து கு- கொடுத்தோம். போன தடவை நல்லா இருந்தது.
சரி.
இந்த தடவை நல்லா இருக்குது ஆனால்
சரி.
அதோடவே
அதை விட நல்லா இருக்குது கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கண்ணா அப்படின்னாரு.
சரி ம்.
அதனால் காலையிலேயே வந்துட்டோம்.
அண்ணா, சிவகுமார் அண்ணா வந்து நிறையா உங்களோட ஐடியாஸ் எல்லாம் நிறையா கேட்டுட்டு இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
அஹ், ஒவ்வொரு டைம் மருந்து விடும்போது உங்களுக்கு நிறைய ஐடியா கேட்பாங்க நீங்கள் பேசிட்டு இருப்பீங்க.
ஐடியா இவரோட விட மாட்டேன். நாலு பேர்த்தையுமே அ, நாலு பேர்த்தையுமே கேட்பேன் அப்போ தான் வந்து என்னென்ன சொல்கிறீங்க என்னங்கிறத
அவர் எல்லாத்தையும் கேட்பாரு. ஆமாம் ஒவ்வொருத்தரையும் வந்து ஃபர்ஸ்ட் என்ன கேட்பாரு அப்புறம் வெங்கடேஸ்வரர் கேட்பாப்ல சிவ இவரை கேட்பாரு உங்க வ- வைகைக்குமாரையும் கேட்பாரு உங்க குமரேசன் உங்களையும் கேட்பாரு.
ஆ. ம். ம். ம்
கேட்டு அவர் ஒரு முடிவு எடுப்பாரு.
சரி சரிங்கண்ணா இப்போ அண்ணங்காட்டில் ஒரு நல்ல ரிசல்ட்.
கரெக்டாக மாசம்
ஆல்ரெடி ஒரு மூணு ஏக்கரா ஃபீல்டு பிடிங்கிருக்கிறாரு. இது ரெண்டாவது மூணு ஏக்கரா ஃபீல்டு பிடிங்கிருக்கிறாரு. உங்களுக்கு ஹாப்பியாங்கண்ணா?
சூப்பராக இருக்கு அருமையாக இருக்கு. ஏன்னா இந்த ரகத்தில் வந்து எங்கேயுமே இந்த மாதிரி கிழங்கு வரல ஆனால் நம்ம சொன்னதெல்லாம் செஞ்சார் அவர் அதுதான் முக்கியம் என்ன கரெக்டாக தேதியானா கேட்டுவார் ஏன்னா என்ன விடலாம் காட்டை வந்து பாருங்க நம்பாரு வந்து பார்ப்போம் சொன்னதெல்லாம் கொடுத்தாரு நீங்கள் நல்ல ரிசல்ட்டு அவர் ரொம்ப சந்தோஷம் எப்படிங்க இருக்குது
ஓகேங்கண்ணா செஞ்சேன். ஓகேங்க ம். ம் ம். ஓகே.
thank you thank you நன்றிங்கண்ணா நன்றி நீங்கள் சொன்னதை விட ஜாஸ்தியாகவே எனக்கு தெரியுது மன நிறைவு
உங்களுக்கு ஓகே ஓகே
ஓகே.
இது நம் நாம் மட்டும் பயனடையாமல் நல்லா அந்த பார்த்துட்டு நிறைய விவசாயிகளும் நல்லா பயனடையட்டும் மண் வளம் கெட்டு போகலைங்க.
ஓகே நீங்கள் நிறையா சொல்லுங்கள்.